சிறிய எறும்பும் பெரிய யானையும். ஒரு நாள் பசுமையான காட்டில் ஒரு பெரிய யானை மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. அது தன் பெருமையை நினைத்து பெரிதாக கத்திக்கொண்டே சென்றது. அப்போது அதன் பாதையில் ஒரு சிறிய எறும்பு நடந்து கொண்டிருந்தது. யானை அதை பார்க்காமல் மிதிக்கப் போனது. அந்த எறும்பு கூச்சலிட்டது, ஐயோ, என்னை மிதிக்காதே! யானை சிரித்தது, ஹா ஹா ஹா, நீ என்ன செய்யப் போகிறாய்? நான் உன்னை விட 100 மடங்கு பெரியவன். சில நாட்களுக்குப் பிறகு யானை வேட்டைக்காரனின் வலைக்குள் சிக்கிக் கொண்டது. அது எவ்வளவு பலம் செய்தாலும் வெளியே வர முடியவில்லை. அதை பார்த்த எறும்பு விரைவாக வந்தது. அது தன் சிறிய பற்களால் வலையை கடிக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் வலை கிழிந்து போனது. யானை விடுதலையானது. யானை நன்றியுடன் சொன்னது, நன்றி நண்பா. உன் சிறிய உடலுக்குள் பெரிய துணிச்சல் இருக்கிறது. அப்பொழுது எறும்பு புன்னகையுடன் சொன்னது, நாம் எவ்வளவு சிறியவர்களாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு பெரிய உதவி செய்ய முடியும். அந்த நாள் முதல் யானையும் எறும்பும் நெருங்கிய நண்பர்களாகி விட்டார்கள். நீதி: சிறியவர்கள் என்றாலும் பெரிய உதவி செய்ய முடியும்.